வணக்கம். நம்ம இன்றைக்கி தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் பக்கத்தில் ஐயம்பட்டிங்க கிராமத்தில் இருக்கோம். இங்கே விவசாயி தவமணி இருக்காங்க. அவர் இங்கே பார்த்தீங்கன்னா mulberry செடி பயிரிட்டிருக்காரு. அதாவது இன்றைக்கி சூழலில் இந்த தேனி மாவட்ட பகுதியில் பார்த்திங்கன்னா திராட்சை அந்த மாதிரி நிறைய பயிரங்கள்லாம் பயிரிட்டிருக்காங்க. ஒரு இந்த மலைப்பகுதி, நல்ல காற்றோட்டமான சூழல், தண்ணி நல்ல தண்ணி பாங்கான இடம் அது. அதனால் நிறைய பயிர்கள் பயிரிட்டிருக்காங்க. அதாவது பணப்பயிர்கள் நிறைய, அதாவது பயிர் வகைகள் அந்த மாதிரி பலவிதமான பயிர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. பழங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருக்காரு. இந்த பட்டு வளர்ச்சி துறையிலேருந்து கொஞ்சம் சில ஆலோசனையெல்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அவரோட அதாவது எப்படி இந்த துறைக்கு மாறினார், மற்றவங்கெல்லாம் வாழை அந்த மாதிரி பயிர்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் எப்படி மாறினாருங்கிறத கேட்போம். வணக்கம் ஐயா.
சார் வணக்கம் சார்.
இப்போ நீங்கள் அதாவது சில பேர் விவசாயத்தை இப்போ பொதுவாக நம்ம நெல் ரகங்கள் இந்த வாழை இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த மல்பெரிக்கு எப்படி மாறினீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார், நாங்கள் வந்து முதல்ல வந்து வாழை காய்கறிகள் இப்போ பண்ணிக்கிருந்தோம். பீட்ரூட்டு, மல்லி, முருங்கை இந்த மாதிரி விவசாயங்கள்லாம் பண்ணிக்கிருந்தோம்.
ஓ ஓ ஆ
அது என்ன ஆச்சுன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை உழுகணும், திரும்ப பாத்தி போடணும்.
ம் ம்
இந்த சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கேன். இந்த ஓசெல்லாம் எடுக்கணும். எங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே ஓகே
அதுக்கு தகுந்த மாதிரி உரிய விலையும் கிடைக்க மாட்டேங்குது.
ம்
நல்ல விலை விற்றுச்சுன்னா இங்கே விளைச்சல் வர மாட்டேது, விளைச்சல் வந்துச்சுன்னா விலை கிடைக்க மாட்டேது. அந்த மாதிரி தருவாயில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன்.
ம்
அப்போ என்ன ஆச்சுன்னா நமக்கு பட்டு வளர்ச்சி துறையிலிருந்து அதிகாரிகள்லாம் வந்தாங்க. சரி, நம்ம ஐயம்பட்டி கிராமத்தில் வந்து மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், மல்பெரியை போடுங்க, உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வர்றது மாதிரி இருக்கும், அதனால் வந்து நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய ஆலோசனையின் பேரில் வந்து நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சார்.
நல்லது. இது எத்தனை ஏக்கரில் இதை பண்ணியிருக்கீங்க? அதாவது இதுக்கு முன்னாடி சில பயிர்கள்லாம் சொன்னீங்கல்ல, வாழை இந்த மாதிரி சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆமாம்,
அதுக்கப்புறம் எப்போ மாறினீங்க, எத்தனை ஏக்கரில் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் வந்து சார் 2 வருஷத்துக்கு முன்னாடியே மாறிட்டேன் சார்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து 2 ஏக்கர் போட்டிருந்தேன்.
ஓ
2 ஏக்கர் போட்டதில் வந்து இப்போ நான் 6-7 தடவை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வருமானம் வர்றதுனால வந்து இப்போ ஒரு ஏக்கர் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ சின்ன செடியாக இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து பெரிய செடி வந்து அங்கே இருக்குது. ஒரு பேஜ் எடுத்தாச்சு.
ஓ பின்னாடி ஆ ஆ
எடுத்துகிட்டு நீ அடுத்தது இப்போ புழு வளர்த்துக்கு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறனால எங்களுக்கு நான் மாதம் மாதம் வருமானம் வர்ற மாதிரி இருக்குது சார்.
சரி, நல்லது. இப்போது அந்த ஏற்கனவே பண்ணக்கூடிய பயிர்களுக்கு நிலத்தை வேறு மாதிரி பண்படுத்த வேண்டியிருக்கும்.
ஆமாம் சார்.
இதுக்கு என்ன மாதிரி இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் அந்தந்த பயிர்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற வேண்டியிருக்கும். நீங்கள் அது எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், அந்த நிலத்தை பண்படுத்துகிற முறைகள்.
ஆமாம் சார். இதை வந்து சார் 60-70 நாள் செடியை வளர்க்கணும் சார்.
ஆ
வளர்த்து முடிச்சாச்சுன்னா அப்புறம் புழு வந்து வாங்கிடுவோம். வாங்கிடுச்சுன்னா அறுவடை பண்ணுறோம். அறுவடை வந்து அதில் புழு அங்கே இறைய வச்சுட்டு முடிஞ்ச உடனே இதுக்கு வந்து அப்புறம் திரும்ப வந்து மிஷினில் வந்து கட் பண்ணிடுறோம். கட் பண்ணி முடித்த உடனே அப்புறம் திரும்ப வந்து இது பண்ணுறேன். மற்ற விவசாயங்களுக்குன்னா அந்த ஒரு வருமானம் முடிஞ்சுச்சுன்னா அதுக்கு உழவடை செய்யணும். இதுக்கு வந்து அந்த இது தேவையில்லை.
ம் ம்.
தேவையில்லாதனால அந்த களை எடுத்து கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து மிஷின் கொடுத்துருக்காங்க.
களை எடுக்கிறதுக்கு.
எல்லாம் ஆமாம், களை எடுக்கிறதுக்கு டிராக்டர், சின்ன டிராக்டர் கொடுத்துருக்காங்க.
ஆ, ஓகே ஓகே.
நாங்கள் அதில் உழுவுறோம், செஞ்சுறோம், அந்த மாதிரி பண்ணிடுறோம் சார்.
இப்போ நீங்கள் கன்றாக வாங்கி தான் நடுறீங்க. இப்போ அவங்க நர்சரியில் வாங்கி அவங்க கொடுத்துருப்பாங்க, நட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
இப்போ வந்து இந்த கண்டு சார் நடணும்னா முன்னாடி அவங்ககிட்ட சொல்லிடணும் சார். 15-20 நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு 3 மாதம் அங்கே வந்து பண்ணையில் வளர்த்து அவங்க வந்து கண்டா நர்சரி கண்டா கொடுப்பாங்க.
ஓ,
அதை நம்ம தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ நட்டு விட்டோமாக்க ஒரு 4 மாதம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6 மாதம் கூட ஆகும் சார். அந்த மாதிரி வந்துடுது செடி வளர்ச்சி ஆகுது.
ஏதோ செடி வந்து நல்லா வளர்ந்து வர்றதுக்கு அதை நீர்ப்பாசன முறை, அதாவது இப்போ அடி உரம்லாம் வைப்பாங்க.
ஆ ம்
இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரி உரங்கள்லாம் அதுக்கு அடி உரமாக வைக்கிங்க, ஒரு வளர்ந்த நிலையில் என்ன மாதிரி உரங்கள்லாம் வைக்கிங்கன்னு சொல்லுங்கள் கொஞ்சம்.
ஆமாம் சார். ம் வந்து எருவை தான் சார் இருக்குது. சாணத்தை தான் சார் ஃபஸ்ட்டு வந்து தலை இதில் போடுறேன்.
ம் ம்.
போட்டுட்டு கண்டை வச்சிடறேன்.
ஓ,
அறுவடைக்கு முடிஞ்ச பின்னாடி வந்து இந்த உரத்தை போடுறோம் சார்.
என்ன உரம்?
Super phosphate, ammonium sulphate, potash. இது வந்து அம்மோனியம் சல்பேட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 140 கிலோ.
ஆ,
இது வந்து சூப்பர் பாஸ்பேட்டு வந்து 70 கிலோ. இது வந்து 25 கிலோ பொட்டாசு.
பொட்டாஸ்.
இது மூணும் கலந்து அது கூட வேப்ப முன்னாக்கு ஒரு இடம் வச்சாச்சுன்னா அடுத்த வரைக்கும் நல்லா வரும் சார்.
ஓ, கலந்து கலந்து வச்சுருப்பீங்க.
செடி நல்லா வரும். அது வந்து ஈல்டு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து கருமையாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து இது எஸ்ஆர் இருந்து வர்றதுக்கு வந்து நல்லா வரும் சார்.
ம். இது ரகம் ஏதாவது இருக்கா இது இப்போ இந்த மல்பரியில் ஏதாவது?
மல்பரியில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குங்க சார்.
ம். உங்களுக்கு நீங்கள் பயிரிட்டுருக்கிறது என்னன்னு சொல்லுங்கள்.
இப்போ நான் இப்போ நட்டிருக்கிறது V1 நட்டிருக்கேன் சார்.
V1.
அந்த இது வந்து வேறு ரகம் நட்டிருக்கு சார்.
ஓ, கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து இது அதை காட்டிலும் இது நல்லது தான் சார். இருந்தது சீதோசனம் நல்லா இருக்கு.
இப்போ இந்த சீதோசனத்துக்கு இது நல்லா வருது.
தண்ணி வந்து 3 நாள் 4 நாளைக்கு உடனே தண்ணியை பொறுத்து ஒன்றும் இல்லை. தண்ணி எப்பயும் போல் நாங்கள் சொட்டு நீர் பாசனத்தினால நாங்கள் எடுத்து விட்றோம்.
எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் தான்.
எல்லாமே கம்ப்ளீட்டாக பூரா கவர்மெண்ட் மானியம் கொடுத்துருக்காங்க இல்லையா, விவசாயிகளுக்குன்னு வந்து அது ஒரு சலுகைகள் பண்ணியிருக்காங்க.
ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
அது வந்து இலவச மின்சாரம் பண்ணியிருக்காங்க. அது அது இந்த இல்லைன்னா சம்சாரிக்கு விவசாயிகளுக்கு வந்து பெரிய பேரிழப்பாக இருக்குது.
ஓ, ம் ம் ம்.
அந்த மாதிரி இருக்கனால அந்த வகையில் வந்து கவர்மெண்ட் பண்ண கூட நல்லா உறுதுணையாக இருக்குது சார்.
ஓ, சொட்டு நீர் பாசனம் மூலமாக அது ஃபுல்லாக அதை பண்ணிகிட்ருக்கீங்க.
பூரா எல்லாமே பண்ணியிருக்கு சார். அதெல்லாம் தண்ணிக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
தண்ணி பிரச்சனை அங்கே கிடையாது.
பூரா ஆழ்துழாய் கிணறு தான், போர் போட்டு தான் சார் நமக்கு பண்ணிக்கிறோம்.
ஓ, பண்ணிகிட்ருக்கீங்க. சரி, இப்போ இதில் இந்த பூச்சி தாக்கத்தெல்லாம் நிறையா இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது புழு அடிக்கும் சார். அந்த டயத்தில் வந்து புழு அடிக்குன்னா நுவானுங்கிற மருந்து அது ஒன்று தான் அடிக்க முடியாது. அதை அடித்தாச்சுன்னா அப்புறம் வேறு மருந்து அடிக்கக்கூடாது அது.
ஓ,
ஏன்னா புழு வந்து வேறு மருந்து அடித்தாச்சுன்னா பாய்சன் அது டெத் ஆயிடுது. அந்த காரணத்தினால வந்து வரவிடாமல் செய்யாமல் இருக்கணும். தாக்குச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து அடிச்சுட்டு பிறகு தள்ளித்தான் குலையாக வைக்க புழுக்கு வைக்க வேண்டியது வேறு வைக்க
ஓ, பெரிய அளவில் பூச்சி தாக்குதல்லாம் இருக்காதுங்க இங்கே இப்போ?
அதிக அளவில் ஒன்றும் இல்லை சார், சும்மா சாதாரணமாக வர மாதிரி தான்.
இருக்காது.
இந்த மழை காலத்தில் வந்து இருந்துச்சுன்னா இப்போ வரும் செய்யும்.
ம் ம்.
அந்த மாதிரி இதை மாற்றிக்கிட்டோமா அப்புறம் நல்லா ஆட்டோமேட்டிக்காக.
சரி, இப்போ இந்த களைகள்லாம் இப்போ பொதுவாக இந்த மாதிரி பயிர்கள் பண்ணும்போது களை இருக்கும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆமாம் சார்.
என்ன மாதிரி களைகள்? இப்போ சில இடங்களில் புல் பூண்டுகள் இருக்கும், அதுக்கு சில மேய்ச்சலுக்கு சில இந்த ஆடு மாடுகள்லாம் விடுவாங்க. இதெல்லாம் ஆடு மாடுகள்லாம் சாப்பிடுமா இது?
இது ஆடு மாடுகளை வந்து இந்த புல் வந்து
இல்லை, இந்த செடிகளை சாப்பிடுமா?
செடிகளை சாப்பிடும் சார்.
சாப்பிடும்.
செடிகளை சாப்பிடும் சார்.
அதனால் அந்த மாதிரி ஆடு மாடுகள்லாம் விட முடியாது.
விட முடியாது, விட முடியாது.
சரி சரி,
இந்த அந்த தலை வந்து சாப்பிட்றது, அது சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு வந்து நஷ்டமாயிரும், உள்ளே விட முடியாது.
சாப்பிட்றோம். சரி சரி. அப்போ புல்லை நீங்கள் வெட்டி தான் எடுத்துக்கணும்.
களை எடுத்து தான் போடுறோம்.
ம்
அதுக்கு வந்து பட்டுத்துறையிலேருந்து தக்கப்பூடு இந்த காணை மற்றதெல்லாம் விதைக்க சொல்கிறாங்க.
ம் ம்.
அது விதைச்சாச்சுன்னா அந்த கொஞ்சம் களை எடுக்கிறது செலவு கம்மியாக வரும்.
ஓ, ஊடு பயிர் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஊடு பயிராக பண்ணிட்டோமாக்க அதை வந்து உழுது போட்டோம்னு செஞ்சோம்னா உரமாயிக்கிறது.
ம். ஓ, இல்லை இடையே உழுதுக்கலாம் அப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்கள்
ஒரு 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 மாதம் கழிச்சு, 1.5 மாதம் கழிச்சு ஒரு இவ்வளோ வந்த உடனே உழுதுட்டோமாக்கு அதுக்கு வந்து உரமாயிருது.
ம்
அந்த மாதிரி பண்ணால் இன்னும் நல்லா இருக்கு. அது அடுத்து பண்ணல போடலாம்னு செய்ய இருக்கேன் சார்.
இது தவிர வேறு ஏதாவது ஊடு பயிர் போடலாமா இதில்? அதாவது இப்போ நீங்கள் அது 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 நிலத்துக்கு உரத்துக்காக சொல்கிறீங்க, வேறு ஏதாவது ஊடு பயிர் பண்ணலாமா அதில்?
இதில் உரத்துக்கு ஆமாம். வேறு மருந்து அடித்தோம்னா அதுக்கு அடிக்கக்கூடாதுல்ல சார், பாதிப்பு வந்துடும்.
ஓ, அதுக்கு பாதிப்பு வந்துடும், அதனால் அது சரி வராது.
ஆமாம், மருந்து அடிக்காமல் இருக்கனால வந்து.
இந்த பட்டுப்புழுக்கு உணவாக கொடுக்குறீங்க, இதை எவ்வளோ நாளைக்கு அப்புறம் நீங்கள் அதை கட் பண்ணி கொடுப்பீங்க அதை?
ஆமாம் சார். இது முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து 6 மாதத்து வரைக்கும் செடி பெருசாக அறுவை வளர்க்கணும் சார்.
ம் ம்
அதை அறுத்து போட்டாச்சுன்னா அப்புறம் திரும்ப வந்து அறுத்த நாள்லேருந்து 45வது நாள் வந்து அறுத்துறணும்.
ம் ம்
அறுத்து முடிச்சாச்சுன்னா அப்புறம் 70 நாள் வரைக்கும் இந்த செடியை கட் பண்ணணும், இதை செய்யணும். 70 நாள் முடிஞ்சிருது.
ம்
70 நாள் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் திரும்ப வந்துடும், 45 நாள் வந்துடும்.
ம். ஓ
அந்த 15 நாளில் வந்து அந்த குலை அறுத்துருக்குங்க இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து திரும்ப வந்து உழுது செஞ்சு உரம் வைக்கிறது செய்து பார்த்து செஞ்சோம்னா அந்த இது சரியாக வந்துடுது.
ம் ம். ஓ, கட் பண்ணிவிட்டு இடையிடையே மாற்றி மாற்றி உழவு உழுறது அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கணும், அப்போ சரியாக இருக்கும்.
அந்த ஆமாம், நடந்து ஒரு தடவை கட் பண்ணியாச்சுன்னா அப்புறம் இந்த கட்டரை வச்சு கட் பண்ணணும்.
ம். கட் பண்ண. ஓ, ஆ ஆ.
உயரமாக இருக்கும், இவ்வளோ உயரம் கூட இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் அள்ளி போட்டுட்டு திரும்ப வந்து களை எடுத்துகிட்டு செஞ்சுட்டு திரும்ப வந்து வருமானது.
சரி சரி. இது ஏற்கனவே ஏதாவது எனக்கு தெரிஞ்ச வகையில் இது ஒரு மாத வருமானம் தரக்கூடியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ
அதாவது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு அப்புறம் தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த இலையை கட் பண்ணி அதுக்கு புழுவாக அந்த பட்டுப்புழுவுக்கு உணவாக கொடுக்கலான்னு சொன்னாங்க.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார்.
அதை பற்றி சொல்லுங்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட எத்தனை வருஷம் வரைக்கும் இது உங்களுக்கு வருமானம் தரக்கூடியதாக இருக்கும் அது?
இது வந்து சார் மற்ற விவசாயங்களில் வந்து மாதத்தில் 3 மாதம் 6 மாதம் வாழை எடுத்தாச்சுன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு வருஷத்து வரைக்கும் வருமானம் கிடைக்காது.
ம் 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 ம்.
ஒரு வருஷத்து வரைக்கும் இந்த இதை நம்பி அந்த வாழைன்னா அதை மட்டும்தான் இருக்குது. இது வந்து செஞ்சிட்டோமாக்க 15லேருந்து 20 வருஷத்து வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஓ
இப்போ இந்த ஒரு தடவை செடி நட்டமாக்க நம்ம கட் பண்ணி வெட்டி வெட்டி விட வளர்ந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்குது. மாதம் மாதம் வருமானம் வந்துடும். ஏற்கனவே சார் முதல்ல வந்து நான் செடி நடுறப்ப 400 ரூபா ஒரு கிலோ வந்துச்சு சார். இப்போ வந்து 800, 900, 1000 ரூபா வரைக்கும்.
ஆ.
1000 ரூபா விற்கிதுன்னா அந்த எல்லா இடத்துலையும் இந்த தலை வந்து சரியாக இல்லாதனால வந்து இது இருக்குது.
ஓ,
இப்போ வந்து ஏறும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா விவசாயிகள் வந்து அதிகமாக நடுவாங்க, நல்லா விரும்புவாங்க, செய்வாங்க. அவங்களுக்கும் நல்ல லாபம் தான். இதை செய்கிறது வந்து எல்லாருக்கும் வரவேற்கத்தக்கதான். செய்ய முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா அதனுடைய பலன் வந்து நல்லபடியாக இருக்கும். சரிங்க சார்.
சரி சரி. இல்லை, இதை பற்றி நீங்கள் இப்போ நீங்கள் புதுசாக அந்த தொழிலில் இறங்கியிருக்கீங்க, இந்த சாகுபடியில்.
ஆமாம் சார்.
ஏற்கனவே பண்ணியிருப்பாங்கல்ல சில பேர், அவங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
நான்
அதாவது என்னென்னா, ஒரு நல்ல இதில் வருமானம் வருது அப்படின்னு கேட்டால், அதாவது ஒருத்தரோட அனுபவங்கள் அது மூலமாக நீங்கள் நல்லா பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது கிடச்சிருக்கும்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் ம் ஆமாம் சார். ம் பட்டுத்துறை வளர்ச்சியிலிருந்து 3 நாள், 5 நாள், 10 நாள் ஏடியிலிருந்து அது துறையை சார்ந்தவங்க வந்து இங்கே விசிட்டிங் வந்து ஒரு 3 பேர் இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க வந்து ரொட்டீனாக வந்து வந்து பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
சரி சரி.
அவங்க வந்து ஆலோசனை சொல்லுவாங்க, இந்த ஸ்டேஜில் இதை செய்யுங்க, அடுத்த ஸ்டேஜில் இதை பாருங்கள், இதை செஞ்சீங்கன்னா புழு வளர்த்தாலும் அதுக்கு விஜிதா பொடி ஓடணும், சுண்ணாம்பு பொடி ஓடணும், இந்த செட்டுக்கு மருந்து அடிக்கணும், அந்த விவரங்கள்லாம் பூரா சொல்லுவாங்க. அது தவிர இங்கே விவசாயம் இதிலே வந்து அவங்க வந்து இருக்காங்க இல்லையா, என்னுடைய நண்பர்கள் வந்து
ம் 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 ம்
ஒத்த வீடு சின்னுங்கிற ஒரு அவரோட ஆலோசனை கேட்பேன். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 15 வருஷம் செஞ்சுருக்காரு, பண்ணிக்கிருக்காரு.
சரி சரி. ஏற்கனவே பண்ணிகிட்ருக்காரு. ஆ ஆ.
பண்ணுனதில் வந்து அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டேட்டில் வந்து செகண்ட் இடமா வந்திருந்தார்.
ஓ.
இப்போ வந்து ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு.
ஆ.
இப்போ தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் அவர் தான் ஃபஸ்ட்டு வர்றார், வந்துக்கிருக்கார்.
சரி சரி.
அதனால் வந்து அவருடைய ஆலோசனை கேட்டுக்கிறது.
ம் ம்
பெருமாள் கவுண்டன்பட்டியில் வந்து இருக்காங்க, மாயிங்கிறவருக்கு நண்பர் இருக்கார், அவர் அண்ணன் தான், அவர்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
ம் ம்.
இந்த மாதிரி இவங்க அதிகாரிகிட்டையும் கேட்டுக்கிறது, அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு பண்ணுறேன் சார். இது நல்லா இருக்குது சார், அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க சார்.
அதான் அதான் அது இதில் நல்ல வருமானம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த நம்பிக்கையில் நீங்கள் சரி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், கொஞ்சம் இந்த விவசாயத்தில் அதாவது ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, அப்படி தானே?
வருமானம் ஆமாம் சார். இதில் வந்து முதலீடு வந்து கம்மி தான் சார்.
முதலீடு. ஆ.
அடுத்து தான் நமக்கு வருமானம் வந்துடுதுல்ல.
ம்.
அது போக ஒரு 6 நாள் மட்டும் வேலை வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
சரி சரி சரி.
அது எப்படின்னா மொதல் 3 நாளைக்கு வந்து அளவாக தான் தீங்க, ஒரு 2 கட்டு 3 கட்டாக இருக்கலாம். அப்போ ஒரு ரெண்டாவது மூணாவது இதுக்கு வந்து அதே மாதிரி கொஞ்சம் 4 கட்டு 5, அந்த 6வது நாளைக்கு மேலே தான் வந்து அதிகப்படியாது சார்.
ஓ,
அப்போ தான் அவன் கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருக்கும். அது ஒன்றும் இல்லை. எங்கே சார் எந்த தொழிலில் சார் விவசாயத்தில் கஷ்டம் இல்லாமல் பணம் வருது?
கஷ்டம், அது உண்மை. அது
அப்படி இதில் வந்து கஷ்டப்பட்டாலும் பணம் வந்துடுது சார்.
ம் ம் ம்.
அதில் வேறு விவசாயங்களை வந்து சரியாக வந்து கிடைக்க மாட்டேன் சார். அதனால சார் இதை நான் அங்கே விரும்பி செய்கிறேன் சார்.
இப்போ இதுக்கு வேலையாட்கள், இப்போ நிறைய இடத்துல வேலையாட்கள்லாம் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. சில பேர் அவங்களே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதாவது குடும்பமாக பண்ணுறாங்க.
சரிங்க சார்.
நீங்கள் எப்படி குடும்பமாக பண்ணுறீங்களா? ஏன்னா இதுக்கு 3 ஏக்கருங்கும்போது குடும்பமாக பண்ணுறது கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
வேலையாட்கள் பற்றாக்குறையெல்லாம் எப்படி சமாளிக்கீங்க? அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு செலவாகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து சார் வேலையாள் வந்து இப்போ கொஞ்சம் டிமாண்டு அது.
ம்.
குடும்பத்தில் இருக்கவங்க வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான வருமான லாபம்.
வருமானம். அதான்.
இப்போ வந்து எனக்குன்னா நான் ஒரு ஆள் தான் பண்ண முடியும்.
ம்.
பிள்ளை பசங்கள்லாம் படிக்கிறாங்க, செய்கிறாங்க.
படிக்கிறேன்.
அந்த வெளியில் இருக்கிறதுனால அதிகப்படியாக வந்து அவங்க கலந்து வேலை செய்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மி.
ம் ம்.
இப்போ வந்து வேலையாள் தான் சார் வச்சு பண்ணிக்கிருக்கேன்.
ஓ.
அப்படி பண்ணணும்னா ஒரு 1 லட்ச ரூபா வந்துச்சுன்னா 1 லட்ச ரூபா விலைவாசி இருந்துச்சுன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் கூட ஒரு தடவை எடுக்க முடியும்.
ம் ம்.
அதில் வந்து ஒரு 40 ரூபா வரைக்கும் செலவாகும் சார். உழுகிறது, செய்கிறது, அப்புறம் அந்த கூலி ஆள் கொடுக்குறது, மருந்து அடிக்கிறது, செட்டுக்கு எல்லாமே அந்த மாதிரி அந்த விஷயங்கள் வந்துடும் சார்.
அது சரி, சரி. ஆமாம்.
இப்போ வந்து சார், இப்போ நான் வந்து ஒரு விவசாயம் பண்ணுறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 ஏக்கர் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் வருமானம் வரும் சார்.
ம். அது சரி.
1 ஏக்கரு அது கம்மியாக போட்டாங்கன்னா மாதத்தில் 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்க முடியுது. 2 ஏக்கருக்கு மேலேயோ 2 ஏக்கர் கரெக்டாக போட்டாங்கன்னா அவங்க வந்து மாதம் மாதம் வருமானம் எடுக்கலாம் சார்.
ம் ம்.
வேலையை தேடி போக தேவையில்லை. இவங்க வேலையை செஞ்சுட்டு இவங்களே அந்த பணம் வச்சுக்கிறது மாதிரி அந்த மாதிரி வரும் சார்.
பண்ணிக்கலாம்,
அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து செய்யலாம் சார்.
செய்யலாம்.
ஆ
சரி, இப்போ இந்த பட்டுப்புழுக்காக உணவு இது மெயினாக அதுதானே?
ஆமாம் சார்.
இது தவிர வேறு எதுக்காக பயன்படுதா? அதாவது இல்லைன்னா வேறு மற்றவங்க பட்டுப்புழு வளர்ப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஏதாவது உணவாக வாங்கி கொடுக்குறீங்களா எப்படி?
ஆமாம் சார். இப்போ வந்து சார் நான் வந்து ஒரு இது பேத்துக்கு வந்து 220 210 முட்டை வாங்கி புழு வாங்க சார்.
ம்.
புழு வாங்கிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா யார் விவசாயி கேட்டாங்கன்னா நான் கொடுத்துருவேன் சார்.
கொடுக்குறீங்க.
அவங்க அவங்க டயத்தில் அந்த முடிஞ்சு வச்சு இல்லைன்னா அது ஆடு மாடு இருந்ததுக்கு தான் இதாக அந்த இது வந்து பண்ண முடியாது, செய்ய முடியாது.
சரி சரி. என்ன விலைக்கு விற்பீங்க அவங்களுக்கு கொடுக்கும்போது?
கொலை தகுந்த மாதிரி ஒரு 2000 3000 5000 அந்த மாதிரி வரைக்கும் மிச்சம் அதுலேயே வருமானம் வரும் சார், வரும் சார்.
ஓ, அந்த மாதிரி கொடுப்பீங்க. இல்லை, அதுலேயும் வருமானம் வரும் வரும். இல்லை, அது பெரிய அளவில் நீங்கள் அது பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா? அதை மாதிரி சிலத்துக்கு ஏன்னா எல்லாரும் இந்த மாதிரி பயிரிட்டு எல்லாத்துக்கும் நிலம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் சார்.
அதனால் சில பேருக்கு பட்டுப்புழு வளர்க்குறதுக்கு மட்டும் இடம் இருக்கும், நிலம் இருக்காது.
ம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதை மாதிரி பெரிய அளவில் பண்ணலான்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
அந்த இல்லை சார், அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இல்லை.
இதா
நம்ம இதுக்கு வச்சுருக்க நம்ம போக சொந்தமாக பண்ணுறோம், சரியாக இருக்குது.
இப்போ சொந்தமாக பட்டுப்புழு வளர்த்தாங்கன்னா அது சரியாக இருக்கும். ம்.
அந்த செட்டு உருவாக்க இது உருவாக்க வாங்கியெல்லாம் பண்ண முடியாது சார்.
சரி பண்ணாது.
ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன்னா, இந்த செட்டு இங்கே இருக்குன்னா கொலை எடுத்து வைக்கிறதுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வைக்க செய்ய இதாக இருக்குது.
ம். ஆ, சரி சரி.
இந்த ஒரு இடத்துல இருந்து அறுத்து அங்கே இடத்துக்கு கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட் செய்கிறது வந்து அவ்வளோ வந்து காஞ்சி போயிடும், அது சரியாக வராது சார்.
கொண்டு போனால் அது காஞ்சி போய் ரொம்ப இதாயிரும். ம்.
அவங்களே விவசாயம் போட்டு செட்டு கட்டி வச்சு செஞ்சாங்கன்னா அதில் வந்து நல்லது சார்.
ஓகே. அப்போ இந்த பட்டுப்புழுவுமே அவங்களே பட்டு வளர்ச்சி துறையிலேருந்து கொடுக்காங்க, அப்படி தானே?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது எந்த பருவத்தில் கொடுப்பாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவங்க வந்து ஒரு மாதம் வளர்த்துட்டு கொடுப்பாங்க சார்.
ம்.
21 முட்டை வாங்கி அவன் 15 நாள் நினைக்கிறேன் அது கொடுத்தாங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து 21 நாள் செட்டில் இருக்குது சார்.
ஓ. ம்.
செட்டில் இருக்குன்னா முதல் பருவம் வந்து ஒரு 3 நாள், அதுக்கடுத்து அது இதாகிடுச்சுன்னா தோல் உரிக்கும் பருவம் வந்துடும். அந்த தோல் உரிக்கிற பருவத்தில் வந்து 3 ஏற கட்டாயிரும், 1.5 நாள் அதாவது விட்டுட்டோமாக்க அடுத்து ஒரு வைக்கிறப்ப குலை வைக்கிறப்ப திரும்ப வந்து ஒரு 6 ஏற வைக்கிறேன். அந்த அதில் 3 நாள் 3 நாள் ஆயிருதா, அதிலிருந்து ஒரு 2 நாள் 4 கட்டாகு. 4.5 கட்டாச்சுன்னா அடுத்து 6 நாளைக்கு அப்போ தான் சார் அந்த புழு வந்து அதிகப்படியாக திங்கி.
இப்போ நீங்கள் இளம் புழுவாக வாங்கிட்டு வந்தால் அதை நீங்கள் வளர்க்குறீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
அது எவ்வளோ நாள் வளர்த்து நீங்கள் அவங்ககிட்ட கொடுப்பீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்து சார் இந்த புழு வந்து முதல்ல வந்து முட்டையாக கொடுத்தாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம். ஓ,
அது வந்து சீதோசன நிலையெல்லாம் ஒரு விவசாயி இதில் வச்சு வளர்க்க முடியல அப்படிங்கிற காரணத்தை அரசுக்கு தெரியப்படுத்துனால அதிகாரிகள் அவங்கெல்லாம் சொன்ன காரணத்தினால வந்து இவங்க வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் லட்சுமிபுரத்துலேருந்து இந்த முட்டை பொரிக்கிறது இருக்குது.
முடியலை முடியல. ம். ஓ ம். ஓ ஓ.
அவங்க வந்து ஒரு வாரம் பொரிச்சிட்டு வளர்த்து கொடுத்துறாங்க.
ம் ம்.
நம்மகிட்ட வந்து சின்ன புழுவாக கொடுத்துருவாங்க.
புழுவாக கொடுத்துருவாங்க.
நான் நமக்கு தேவை எப்போங்கிறப்ப அப்போ சொன்னமாக்க அவங்க கொண்டு வந்து இங்கேயே ஸ்பாட்லேயே கொடுத்துருவாங்க.
அவங்களே எடுத்து கொண்டு கொடுத்துருவாங்க. ம்.
அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
சரி சரி.
அதுக்கு உரிய பணத்தை நாங்கள் வந்து கொடுத்துருவோம்.
கொடுத்துருவாங்க.
கொடுத்து செஞ்சாச்சுன்னா அதிலிருந்து வந்து 15 நாள் நாங்கள் இற வைக்கிறோம்.
ம்
அது அந்த புழுவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறோம். 15 நாள் முடித்த உடனே அது கூடு கட்டுற பருவமாயிரு. கூடு கட்டுற பருவத்தை வள வச்சுருவோம்.
ம் ம்.
21 நாளில் வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் கொண்டு போயிடுவோம்.
ஓ ஓ.
நம்ம முழுமையாக வளர்ந்துடும், கூடாயிரும்.
21 நாளில் அந்த முழுமையாக வளர்ந்துரும் அது. ஆ, கூடாயிரும்.
15வது நாளே 16வது நாள் அது கூடு கட்ட ஆரம்பிச்சிடும்.
சரி சரி சரி.
கூடு கட்டுச்சுன்னா 5 நாளில் கட்டி முடித்த உடனே அந்த பருவம் அந்த உடனே கூடு கட்டி முடிச்சோடனே நாங்கள் தேனிக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ம்.
நம்ம பட்டு வளர்ப்பு இதெல்லாம் நாங்கள் தான் கொண்டு போய் அங்கே கொடுத்துருவோம்.
வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் தான் கொண்டு போகணும், அவங்க வர மாட்டாங்க. ம்.
இதில் வந்து இடைத்தரகர்கள் யாரும் எதுவுமே கிடையாது.
கிடையாது. ஆ.
தமிழக அரசே வந்து முழுமையாக வந்து இதில் வந்து பண்ணுது.
அரசு ஒத்துழைப்பு நல்லா இருக்குது.
அரசு ஒத்துழைப்பு. இதில் வந்து இந்த பணத்தை எப்படி கொடுக்குறாங்கன்னா அரசு நம்மளுடைய வங்கி கணக்கிலே போட்டு விட்றாங்க.
கணக்கில் போட்டுருவாங்க.
2 நாள் 3 நாள் போட்டுறாங்க. அது போட்ட உடனே நான் வந்து எடுத்துறேன். அது கொடுத்தாச்சுன்னு இதை வந்து ஸ்டாக் எது வைக்க முடியாது, செய்ய முடியாது.
ஆ, ஆமாம் ஆமாம்.
வேறு வந்து வேறு யார் எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு பண்ண முடியாது.
தனியார் வந்து இதுக்கு வேலையே இல்லை.
ஆ.
புரோக்கரோ மற்ற அவங்கள எதுவும் தேவையில்லை. வரவங்க இல்லை. ஆமாம், முழுக்க முழுக்க வந்து தமிழக அரசு இதில் செயல்பாடு நடக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் அதை முழுமையாக இப்போ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை தடவை பண்ணியிருப்பீங்க அந்த மாதிரி? அதாவது இப்போ இது ஒரு அறுவடை அப்படின்னு சொல்லலாம்ல, அதை ஒவ்வொரு அறுவடை இது வரைக்கும் எத்தனை தடவை அறுவடை பண்ணியிருப்பீங்க?
ஆமாம் சார்.
அவங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடச்சிருக்கு அதில்?
2 ஏக்கர் முதல்ல போட்ட சில மொத்தம் 6 தடவை பண்ணியிருக்கேன் சார். இப்போ 7வது தவணை வந்து பண்ணியிருக்கேன்.
ம். பண்ணியிருக்கீங்க.
முத முத வந்து 400 ரூபா 420 ரூபா ஒரு கிலோ பட்டுக்கூடு வந்துச்சு.
கிலோவுக்கு ஒரு தவணையில் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
ஒரு தவணையில் வந்து 1,80,000, 1.20, அந்த விலையினுடைய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ஆமாம் 10,000 ரூபா முன்ன வரும்.
ம். ஆமாம், அதுவும் மார்க்கெட்டு விலையை பொறுத்து.
ஆமாம், இப்போ வந்து சார் இன்றைக்கி 900 ரூபா.
ஆமாம்.
இன்றைக்கி தேனியிலே நமக்கு வந்து வந்து நம்ம கொண்டு போகிறதுல வந்து 900 ரூபா 950 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
ஓ,
இந்த மாதிரி இருந்துச்சு 200 ரூபா இருந்துச்சுன்னா 2 லட்ச ரூபாய்க்கு வருமானம் வரும் சார். அது குறைஞ்சிச்சின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது மாறிக்கும்.
போதுமான அளவு உங்களுக்கு வருமானம் கிடைக்குது அதில்.
எந்த வேலையெல்லாம் வந்துச்சுன்னா சம்சாரி நல்ல விவசாயிகள் வந்து நல்ல பலன் அடைவாங்க, செய்வாங்க, நம்பிக்கை இருக்குது.
ம். பண்ணலாம். ஓ, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. மற்ற விவசாயத்தை விட இது ஓரளவு நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
பண்ணலாம் பண்ணலாம். பண்ணுறவங்களுக்கு நல்ல இந்த இது வந்து நல்ல பயனுள்ளதாகவே இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் அதாவது எல்லாத்தையும் அந்த பட்டுப்புழு எல்லாத்தையும் கரெக்டாக வளர்த்தோம்னா பிரச்சனை இல்லை.
முறையாக வளர்த்து செஞ்சுட்டு வந்துடும் சார்.
ம்.
முதல்ல வந்து ஆரம்பத்தை வந்து கொஞ்சம் சில ஆலோசனை கேட்க வேண்டி வரும், கஷ்டங்கள் வரும்.
கஷ்டங்கள் வரதான் செய்யும்.
அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டு அடுத்தடுத்து செஞ்சுட்டுமாக்க பிறகு நம்ம 4 பேர்த்துக்கு நம்ம ஆலோசனை சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறனால இது செய்கிறதுக்கு நல்லதான் சார்.
சரி சரி. இப்போ நீங்கள் பட்டுப்புழு வளர்க்குறதுக்கு ஒரு இட வசதி தேவை. ஏன்னா பக்கத்துலேயே நிலத்துக்கு பக்கத்தில்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதுக்கு அந்த கட்டட அமைப்பு எவ்வளோ இடம் தேவை, அதே மாதிரி அந்த ட்ரேயெல்லாம் வைக்கணும்ல, அந்த அந்த வடிவமைப்பு அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். ஆமாம் சார். ஆமாம் சார். இப்போ வந்து சார் 2 ஏக்கர்னா 50 மீட்ரு ஒரு கிழமை நீளம் வந்து,
ம் ம். நீளம் நீளம், அகலம்.
அகலம் வந்து 22 அடி.
ஓ, போதும்.
2 ஏக்கருக்குன்னா அது போதும். இப்போ நான் வந்து என்ன கேட்டிருக்கேன்னா ஒரு 1500 சதுரடியில் 70க்கு 22 கட்டியிருக்கேன். நான் ஏற்கனவே 2 ஏக்கர் போட்டிருந்தேன். 200லேருந்து 230 230 முட்டை வரைக்கும் நான் கூடு வளர்த்துக்கிறேன்.
ம் ம்.
இப்போ நான் 1 ஏக்கர் இளம்பயிர் போட்டிருக்கிறதுனால செஞ்சுருக்கிறனால நான் 300 முட்டை வரைக்கும் வளர்க்கலாம்.
கூடுதலாக ஒரு
5 ரேக்கு போட்டிருக்கேன். 5 ரேக்கு போட்டதுனால அதனால் வந்து ஈஸியாக வந்து இந்த 300 முட்டையை வளர்த்து கொண்டு போகிறதுக்கான இந்த இடம் போதுமானதாக இருக்கும்.
போதுமானது. இப்போ ஒரு ரேக்கில் எவ்வளோ முட்டை இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரு ரேக்கு வந்து சார் 30லேருந்து 35 முட்டை வளர்க்கலாம் சார். நான் வந்து 10 ரேக்கு போட்டிருக்கேன். 5 தட்டியில் வந்து 10 அடுக்கு போட்டிருக்கேன்.
ம் ம்.
இது வந்து எனக்கு வந்து ஒரு 300 முட்டை வளர்க்குறது மாதிரி இப்போ செஞ்சு வச்சுருக்கேன் நான். இதில் வந்து ஒரு முட்டைங்கிறது வந்து ஒரு 450 புழு இருக்குது சார்.
ஒரு முட்டையில் எத்தனை புழு இருக்கும்? ஓ ஓ, அப்படியா?
450 புழு இருக்கு. இது வந்து நிரந்தரமாக வந்து நமக்கு மாதங்கிறது வந்து முட்டை வாங்கினன்னைக்கே தெரியும். நம்ம தான் 21 நாள் தான் நமக்கு மார்க்கெட்டு கொண்டு போய் இதாகிடுது இல்லையா? அதனால் வந்து நல்ல வருமானம் நல்லா பண்ணலாம். நான் பண்ணிக்கிருக்கேன்னா நான் முழுசாக மாதம் மாதம் எடுத்துட்டேன்.
ம்.
அதே மாதிரி அடுத்த விவசாயிகளும் பண்ணி செஞ்சாங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க. தமிழக அரசுக்கு வந்து நன்றி. அதனுடைய சார்ந்த அரசு அதிகாரிகள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல சரி
மகிழ்ச்சி. உங்களை மாதிரி அதாவது விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விதத்தில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
சரி சார். நீங்களும் வந்து என்ன பேட்டி எடுத்து தமிழக அரசுக்கு மற்றதுக்கு எல்லாத்துக்குமே அரசு அதிகாரிகள் தேனி மாவட்டத்தை சேர்ந்த எல்லாத்துக்குமே போகிறோம். நன்றி. வணக்கம். வணக்கம்.